டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய உளவள நோக்கிலே நாங்கள் எங்களது பார்வையை வித்தியாசமாக சிந்திக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் நாங்கள் எந்த வழியால் பயணிக்கிறோமோ அந்த வழியில் என்ன நடக்கும் என்பது தெரியாது. ஆனால் எந்த வழியால் போனால் என்ன கிடைக்கும் என்றது தெரியாது. அதை முன்கூட்டியே அறிவதற்கு நாங்கள் கடவுளும் அல்ல. ஆனால் நாங்கள் எப்படியோ சென்றடைய வேண்டும். அவை ஒரு பாடல் வரி சொல்லுவார்கள், நடந்து வந்த பாதனை அல்ல கடந்து வந்த பாதனை திரும்பி பாரடா, என்னவா இருக்கும், கல் முள் மேடு பள்ளம் எல்லாம் கண்டறிவாய் என்று இருக்கும். எல்லாரும் சொல்லுவேன். ஆகவே நடந்து வந்த பாதையில் கடந்து வந்த பாதையை நாங்கள் திரும்பி பார்ப்பதால் நாங்கள் பட்ட வேதனையும் எதை படக்கூடாத உணர்வையும் நாங்கள் மீட்டு பார்க்கணும். ஆனால் நாங்கள் போக வேண்டிய இலக்கு தான் எங்களுக்கு தேவையாக இருக்குது. அப்போ போக வேண்டிய இலக்கில் எந்த வழியில் போகலாம் என்பதுதான் இன்றைய சிந்தனை. அதாவது துணிச்சலாக நேர் வழியில் வாழ்ந்தால் பிரச்சனைகளும் கவலைகளும் மட்டுமல்ல எதிரிகளும் அமைதியாகி விடுவார்கள் என்று இந்திய பிரதமர் நேருஜி தெரிவித்ததாக தகவல் வருகிறது. அதை தலைப்பாக எடுத்துக்கொள்கிறேன். அது ஏனென்றால் நாங்கள் நேர் வழியில் சென்றாலும் தவறான வழியில் சென்றாலும் எதிர்ப்பு இருப்பது உண்மைதான். நேர் வழியில் செல்லும்போது வரும் எதிர்ப்புகள் பெரிதாக நம்மை தாக்க வாய்ப்பு இல்லை என்பதை விளக்க வேண்டும். ஏனென்றால் நேர் வழியிலே போகிறது எப்படி, தவறான வழியில் போகிறது எப்படி, எது நல்லம் எது கூடாது என்பதை அலசுவதுதான் இன்றைய சிந்தனை. நேர் வழி என்றால் என்ன? நேர்மையாக உண்மையாக எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எல்லோர் முன்னிலையிலையும் மேற்கொள்ளும் எல்லாமே நேர்வழி தான். அப்போ தவறான வழி என்ன? கள்ளம் கபடம் பேணுகின்ற மாற்றார் ஏற்றுக்கொள்ளாத மறைமுகமாக அல்ல அரசுக்கோ சமூகத்துக்கோ எதிரான வழியில் நீங்கள் முடிவெடுப்பது அது தவறான வழியாக இருக்கும். அப்போ எதிர்ப்பு என்பது நேர் வழியிலும் தவறான வழியில் போனாலும் வரும். இப்போ நேர் வழியில் நாங்கள் செய்கிறோம், நாங்களே கஷ்டப்பட்டு உழைச்சி தானே பொருளை பண்ணுறோம், நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து தானே படிப்பிக்க வாரோம் அல்லது மேடையில் பேசுகிறோம். ஏன் எதிர்க்க போகிறார்கள்? உங்களுக்குரிய போட்டியாளர்கள் உங்களில் டிஸ்குவாலிஃபிகேஷன் பாயிண்ட்ஸ் அண்டு சிலதை தூக்கி போட வாய்ப்பு இருக்கு. போட்டியாளர் பொறாமையாளர்கள் இவர் இதுக்கு மேலே விட்டால் பெரிய ஆளாக விட்டுருவாருன்ட்டு உங்களை மட்டம் தட்டுற குழுக்களாக பொறாமை பிடித்தவர் இருப்பார். போட்டியாளர்கள் என்ன செய்வார்கள்? டிஸ்குவாலிஃபிகேஷன் பாயிண்ட்ஸ், அது உங்களோட திறமை புலமைகளை கொஞ்சம் குறைச்சி காட்டுற பாயிண்ட்ஸ் எது இருக்கோ அதை தூக்கி பார்ப்பார். ஆனால் பொறாமை பிடித்தவர்கள் என்ன, இவர் பெரிய ஆளாவிட்டால் எங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமாண்டு உங்களை மட்டம் தட்டுறது, அதை எதிர்ப்பு. அதை எப்படி தணிக்கலாம் என்று சொல்லி இருக்கிறேன் என்றால், நீங்களோட சேவை சனத்துக்கு தேவை. நீங்கள் நேர்வழியில் போகிறீங்க, உங்களோட சேவை சனத்துக்கு தேவை. அப்போ போட்டியாளர்களோ பொறாமையாளர்களோ உங்களுக்கு எதிராக எதை சொன்னாலும் அந்த சனம் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்காது. ஏன்? உங்கள் சேவை சனத்துக்கு தேவை. அதனால நீங்கள் நேர் வழியில் செல்லும் போது எதிர்ப்பு வந்தாலும் சமூகம் உங்களுடன் ஒத்துழைத்து தணிக்கும் அல்ல தடுக்கும். ஆனால் தவறான வழியில செல்லும் போது சமூகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது தவறான வழியில போகும். அப்போ எதிர்த்தா சமூகமும் சேர்ந்து உங்களை எதிர்க்கும், அதனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆகவே ஒரு முறைமை இருக்கு, ஒழுக்க நெறி ஒன்று இருக்கு, அதனூடாக செல்வது நல்வழி நேர்வழியாக இருக்குமெண்டா அதனால் சில எதிர்ப்பு இருக்கலாம், போட்டியாளர்கள் பொறாமையாளர்கள் இருந்தாலும் சமூகம் உங்களுக்கு ஒத்துழைக்கும், உங்கள் சேவை தங்களுக்கு தேவை. தவறான வழி இப்போ என்னென்று உதாரணமாக சொன்னால் சட்டண்டு பட்டண்டு கிடைக்க வேணுமென்றால் நேர் வழி உதவாது. அப்போ டிப்ஸ் கொடுத்தோ அல்ல லஞ்சம் கொடுத்தோ ஏதோ ஒன்று போடுற, இது தவறான வழி. அப்போ கண்டனத்துக்குரிய தண்டனைக்குரியதாக மாறிடும். அப்போ சமூகம் தவறான வழியில் போனோடனே எங்களை எதிர்ப்பதால் நாங்கள் தோற்று போகிறோம். ஆகவே நேர் வழியை பின்பற்றி நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.